தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் என்ன சார் சொல்ல போறீங்க இன்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக அப்டேட்டு. நேற்று செப்டம்பர் அஞ்சு நான் என்ன லைவ் போட முடியல, லைவ் போட்டேன், ஆனால் நான் பேச முடியல. என்னுடைய மிகப்பெரிய உயிர் தோழியான வர்ஷாவுக்கு வந்து நேற்று பத்தொன்பதாவது திருமண நாள். அதாவது வேல்முருகன், அப்புறம் வர்ஷா வேல்முருகன், அரவிந்த் அவங்க பையன் பேர், ஹரிணி அது அவங்க பொண்ணு பேர். அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள். பத்தொம்போதாவது ஆண்டை அடியெடுத்து வைக்கிறாங்க. நேற்று ஹோமில் வந்து மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சொல்கிறேன் வேல்முருகன் வர்ஷாவுக்கு. வர்ஷா வந்து என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி. அப்போ ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள்லாம் அதாவது உறவுக்கு மிஞ்சின விஷயம். அப்போ தோழின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம செய்யணும் அப்படின்னு நான் சொன்னால் உடனே செய்வாங்க. அதான் வர்ஷா வந்து ஒரு பெரிய லெவலில் எனக்கு மிகப்பெரிய என்னுடைய தோழி. ஏன்னா நல்ல மனப்பான்மை. இதே மாதிரி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, திருவக்கரை வக்ரகாளியம்மன், திருச்செந்தூர் அன்னதானம் விட மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணான்னா, ஒரு வருஷத்துக்கு உண்டான பணத்தை போட்டாச்சு, நீங்க மாசம் எடுத்து போட்டுருங்க. இது மாதிரிலாம் சொல்றதுக்கு ஆள் வேணும்ல. அதே மாதிரி லண்டன் பிரியா எப்பொழுதும் அவ பெண் தோழி. இப்போ வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து இன்னைக்கு வந்து பிரவீனா, அவளுக்கு பிறந்த நாள், நாற்பத்தி ஓராவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறா பிரவீனா. அப்ப அவளுக்கு இன்னைக்கு ஹோம்ல சாப்பாடு போடுறேன். காத்தால நல்லா இட்லி பொங்கல், இடியாப்பம் கேட்டாங்க, என்ன வேணுமோ மன வளர்ச்சி குன்றிய ஹோம். அப்ப பிரவீனா மனோகரன் அவளுக்கு இன்னைக்கு நாற்பத்தி ஓராவது பிறந்த நாள். அவங்க வீட்டுக்கார பேரு மனோகரன். அப்புறம் பொண்ணு பேரு சர்க்கா சாத்விகா, இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா சாதனா சர்க்கம். கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அற்புதமான அவளும் என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி. நான் வந்து அவ இவ அப்படின்னு சொன்னேன்னா அது உரிமையா, ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த உறவு, அம்மா அப்பா அப்படிங்கிற உறவுலாம் சூப்பரான விஷயம். எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க வீட்டுக்காரர் இருக்காரு மனோகரன், இருந்தாலும் ஒரு நம்ம ஒரு இடத்துக்கு சாப்பாடு போறதை வச்சு இன்னொருத்தவங்க போறாங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். நிச்சயமா பெரிய மாற்றம் கேட்கும். சவுண்டு கேட்குதா நல்லா பார்த்துங்க. நேற்று லைவ் தான், நேற்று லைவ் என்னை படுத்தா படிச்சிச்சு. இன்னைக்கு நானும் நான் வே வெளியில போகணும். சரிங்க சார், என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராம்லன்னா, இந்த அப்டேட் பண்ணிருங்க. இந்த வெள்ளி வந்து கொடுத்தவங்க நான் அப்டேட் பண்ணிருந்தேன். இந்த இது இது அதாவது ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு வந்து திரு திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு கொடுத்தவங்க அமுதா ரமேஷ் திருச்சியிலேருந்து ஒரு பத்து கிராம் கொடுத்துருக்காங்க.
வெள்ளி வெள்ளி வெள்ளி.
புவனேஸ்வரி செல்வராஜ் திருச்சியிலேருந்து அவங்க ஒரு பத்து கிராம் தங்க வெள்ளியாக கொடுத்துருக்காங்க. பாலாஜி காயத்ரி திருச்சியிலேருந்து முப்பத்தேழு கிராம், நம்ம பாலாஜி என்னுடைய நண்பர் பிஹெச்எல் இருக்காப்ல, அவர் வந்து முப்பத்தி ஏழு கிராம் வெள்ளி கொடுத்துருக்காப்ல. அப்புறம் காயத்ரி வல்லத்துலேருந்து என்னை பார்க்க வரணும்னு நினச்சாங்களாம், நான் என் கையில் கொடுக்கணும்னு நினச்சாங்களாம். காயத்ரி என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி. அவங்க வந்து ஐம்பது கிராம் கொடுத்துருக்காங்க, வெள்ளியாவே கொடுத்துட்டாங்க காயத்ரி இதில். சரிங்க சார். பால்ராஜ் முத்துலட்சுமி, அப்போ கு குருவலட்சுமி சங்கரகோயிலேருந்து இருபது கிராம் வெள்ளி அனுப்பிச்சிருக்காங்க.
குருலட்சுமி
அப்புறம் சகுந்தலா ஈரோட்லேருந்து அவங்க வந்து நூறு கிராம், கரெக்டு தானே? அவங்க என்ன டாக்டராக இருக்காங்க. நான் வந்து மணச்சநல்லூரில் அண்ணனோட இது போடையில அவங்க நேராக வந்தவங்க சகுந்தலா. அவங்க பொண்ணு வந்து நேற்று பணம் வச்சா நீங்கள் கொடுத்துருங்க கொடுத்துருங்க சார் அப்படின்னாங்க. சகுந்தலாவுக்கு மிகப்பெரிய நன்றி. யார் போட்டாலும் வெள்ளிக்கு வந்து திருமஞ்சூர் லலிதாம்பிகைக்கு வெள்ளிக்கு பணம் போனீங்கன்னா உங்கள் அட்ரஸ் கிளியராக இருக்கணும். அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் கரெக்டாக, ஏன்னா ரசீது போடையில போட்டு நிச்சயமாக உங்களுக்கு ரசீது உங்கள் வீடு தேடி வந்துடும். பின்கோடு அவசியம். ஆமாம், ஞாபகம் வச்சுங்க. அப்போ கரெக்டாக போட்டு எல்லாமே கரெக்டாக அனுப்பிச்சிருங்க, நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். அப்புறம் வந்து ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்கள சொல்லிடணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது தமிழ் செல்வி திருச்சியிலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா ஒரு பேக் அரிசி வாங்கி கொடுத்துருவாங்க. என்னுடைய பாப்பா மிகப்பெரிய அதாவது கொடை வல்லர் அவங்க தான். அவங்க ஏன்னா அந்த ஹோமுக்கு அன்னதானத்துக்கு என்னுடைய பாப்பா தான் பெரிய லெவலில் சப்போர்ட் ஒரு காலத்துலலாம். இப்போ சொல்கிறேன், நான் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறேன். அப்புறம் பத்திரகாளி என்னுடைய அவங்களும் அரியமரத்தில் இருக்காங்க. அவங்க மருமக வந்து பிரவீனா, அவங்க வந்து
ரெண்டாயிரம் ரூபாய்.
அதாவது போன மாதம் ஆயிரம் ரூபா, இந்த மாதம் ஆயிரம் ரூபா. அவங்க காய்கறி அவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க. அவங்க ஆயிரம் ரூபா அதில் கழிச்சுக்குவாங்க. ஒரு பெரிய எப்படி கிஃப்ட் பாருங்க. சுரேஷ்குமார் சென்னையிலேருந்து இரநூத்தம்பத்தோரு ரூபா, கொழுப்பன் சென்னையிலேருந்து இரநூத்தம்பது ரூபா, சுரேஷ்குமார் திருப்பியும் சென்னையிலேருந்து ஐநூறுரூவா. அப்புறம் முத்தமிழ் செல்வன் திருச்சியில் உள்ள என்னுடைய சூப்பர் ஸ்டார் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு பேக் அரிசிக்கு பணம் கொடுத்துருக்காரு. மகாவிஷ்ணு என்னுடைய பையனும் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா அரிசிக்கு கொடுத்துருக்கான். அப்புறம் பருப்பு உப்பு, ஓ பருப்பில் ஒரு மூணு கிலோ, உப்புல ஒரு பத்து கிலோ கொடுத்தாச்சு. அமுதா ரமேஷ் மலைக்கோட்டை ஐநூறுரூவா, ரெங்கநாயகி சத்திரத்துலேருந்து ஐநூறுரூவா அவங்க ஜிபே பண்ணிட்டாங்க அன்னைக்கு அங்கே வந்து. தமிழ்வாணன் கம்பரசம்பட்டிலேருந்து இரநூறுவா, கோபிநாத் துறையூர் என்னுடைய உயிர் நண்பர் ஐநூறுரூவா. பெரிய லெவலில் நேற்று அண்ணன் வந்து பேசுனாங்க. புவனேஸ்வரி திருச்சியிலேருந்து ஒரு ஐநூறுரூவா, உமா ரா ராஜவேல், அதாவது உமா என்னுடைய தங்கை, அவ வந்து எவ்வளோ கொடுத்துருக்கா அப்படின்னா ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க.
அஜய் ஐநூறுரூவா.
நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இன்னும் இருக்கா, ரமேஷ் சென்னையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காப்புல.
ம்
சாந்தி ராஜகோபால் காட்டூர்லேருந்து ஒரு ஐநூறுரூவா, வேதவல்லி வாலாடி ஐநூறுரூவா, அப்புறம்
சசிதரன்
சசிதரன் முரளி உறையூர்லேருந்து ஐநூறுரூவா, அப்புறம் கனிமொழி நாகராஜன் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து புள்ளம்பாடி,
காந்தி முன்னாடியே போட்டாச்சு.
ஆ புள்ளம்பாடி கா புள்ளம்பாடியிலேருந்து என்னுடைய அக்கா காந்தி வந்து அவங்களும் ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருந்தாங்க. எவ்வளோ அனுப்பிச்சிருக்காங்க?
சொல்லியாச்சு.
எவ்வளோ?
ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா சொல்லியாச்சு. ரைட்டு, இதுதான் அப்டேட்டு. ஏன்னா கோச்சிக்கிறாதீங்க, ஏன்னா பணம் கொடுத்தவங்கள சொல்லிடணும். நீங்கள் முன்னாடி பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணிட்டு போய் பாருங்கள் ஸ்ரீராமில் சொல்கிற விஷயத்த. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கோபி வந்து அண்ணன் என்கிட்ட சொன்னார் நேற்று ராத்திரி, முந்தா நேற்று நாமக்கல்ல இருக்கையில காத்தால நலா ஹோட்டலில் தான் நானும் அண்ணனும் இருந்தோம், நைட்டு தங்கியிருந்தோம். காத்தால சாப்பிட போயில கோபி பண்ணது பெரிய விஷயம்டா அப்படின்னாரு. ஏன்டா கோமாதாவுக்கு நிச்சயமா சொல்லுங்கள, ஒரு ரெண்டு பேரை சொன்னார். யாருன்னா என்னுடைய நண்பரான கே கே நகரில் இருக்கக்கூடிய விஜயை சொன்னார். முத முதல்ல என் வாழ்க்கையிலே விஜய்கிட்ட சொல்லி ஒரு கோமாதா வாங்கி கொடுறா, அவர் ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்டா அவங்க வீட்டில் அப்படின்னாரு. ஏன்னா கோமாதா அப்படிங்கிறது கோசாலா வைக்க போறாங்க அண்ணன், கோவில்களுக்கு பால் போகுது, இதுதான் உண்மை. அதாவது நல்ல விஷயம் நடக்கல, நம்ம வந்து எப்படின்னா நதி மாதிரி ஓடுற நதியில நம்ம அப்படியே சேர்ந்துக்கணும். சேர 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 நதி எப்படின்னா சின்னதா இருக்கக்கூடியது பெருசா போய் கடலா போக போகுதுன்னு அர்த்தம். கடலாக மாறப்போகுதுன்னு நினைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் சேரணும். இப்ப நம்ம ஒரே ஆள் செய்யறது பெரிய விஷயம் இல்லை, எல்லாரும் சேர்ந்து எல்லா இடத்துலையும் சேர்ந்து செய்யும் பொழுது ரொம்ப சிறப்பா இருக்கும் நிச்சயமா. அதே மாதிரி என் பாப்பாவுக்கும் சொன்னார், ஒரு நாட்டு பசு மாடு வாங்கி கூடான்னு. அது எவ்வளோ வருதோ அது அமௌண்ட்டை கொடுத்துட போறோம். அது ஒரே இடத்துல சொல்லி வாங்கி ஒரு நூறு மாடு கட்டுற அளவுக்கு பெரிய லெவலில் அண்ணன் இடம் வாங்கிட்டாங்க. அந்த இடத்துல கோசாலா அமைக்க போறாங்க. சூப்பரான விஷயத்த பண்ண போறாங்க. ஒரு பெரிய மாற்றம் முன்னேற்றம் நிச்சயமா. இந்த தடவை கோசாலா மிஸ் ஆகாது, இடம் வாங்கியாச்சு ஆல்ரெடி. சூப்பரான விஷயம், வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், வெற்றி. திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு வெள்ளிக்கு நிச்சயமா பணம் கொடுங்க, அதாவது வெள்ளி அனுப்புங்க. நிச்சயமா திங்கக்கிழமை போய் கொடுக்க போறோம் ஒரு செட் ஆஃப் the people. நம்மள்ட்ட எவ்வளோ கையில் இருக்குன்னு எல்லாம் சேர்த்து நம்ம ஒரேடியாக கொண்டு போய் கொடுக்கணும்னு பார்ப்போம், எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். இறைவன் செயல். அப்புறம் இன்னைக்கு ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போறீங்க சொல்லுங்க சார். நேற்று இனாகிரேஷன் சூப்பராக நடந்துச்சு. லைவ் போட்டேன், ஒரு இதில் லைவை கட் பண்ணிட்டேன். வாழ்க்கையில மேற்கு தொடர்ச்சி மலை தான் அட்டகாசமான டாப்பு, மீதியெல்லாம் டூப்பு. உண்மையா சொல்றேன், மேற்கு தொடர்ச்சி மலை நான் சொல்லக்கூடிய விஷயத்துல அதுதான் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. மீதியெல்லாம் சுமார் தான் என்னை பொறுத்த வரைக்கும், என் லைஃப்பை பொறுத்த வரைக்கும். அவர் எதை வாஸ்து பலம் பொருந்திய படம் தான் இல்லைங்களே. ஆனா மேற்கு தொடர்ச்சி மலை, இந்தியாவினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை, அதுதான் அட்டகாசம். உண்மையா சொல்றேன், மேற்கு தொடர்ச்சி மலை இடம் வேணா எழுபத்தி மூணு முப்பத்தொன்பது நூத்தி இருபத்தி நாலு இருநூத்தி இருபத்தி நாலு என்ற நம்பரை கால் பண்ணீங்க, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் கிடைக்கும். நல்லா இருக்கான்னு பாருங்க முதல்ல. லைவ் நல்லா தெரியுதா, சவுண்டு கேக்குதா, எல்லாம் பார்த்து சொல்லுங்க பாக்குறவங்க நிச்சயமா. சரிங்க சார், ஸ்ரீராம்ல ஏதாவது சொல்லுங்க சார், நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு சார், ஏன் சார் இப்படி பண்றீங்க அப்படிங்களா? நிச்சயமா நல்ல பதிவு பண்றோம். ஸ்ரீராம்ல வந்து இன்னைக்கு உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நான் போய் பார்த்த இடங்கள்ல நடந்த அனுபவத்தை தான் சொல்லுவேன். நான் ஒன்றும் புதுசா பேச மாட்டேன். ஒரு வீட்டுல வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய விஷயத்த ஒரு தென்மேற்குல ஆஹ் இப்ப நம்ம பார்த்த இடங்கள்ல நடந்த விஷயம்தான்.
ஒரு ஒரு காலியான இடம் இருக்கு. அதற்கு கிழக்கால மிகப்பெரிய மலை இருக்கு. சரி சார், மலை இருக்கு, பெரிய மலை இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே காலியான நிலம், அதுல தேக்கு மரம் வச்சிருக்கோம், சம்திங் வச்சிருக்கோம். ஆனா அந்த இடத்துல தென்கிழக்குல ஒரு கேணி இருக்கு. இப்ப அந்த கேணியை மூடணுமா மூடக்கூடாதா, இந்த மலை என்ன பண்ணும் அப்படிங்கிறது தான் விஷயம். இன்னைக்கு நான் போய் பார்த்த ஆரணியில பார்த்த இடத்த பார்த்த விஷயத்தை தான் நான் பேசுவேனே ஒழிய திருச்சி கட்டி பேசுற வேலையெல்லாம் நம்மள்ட்ட கிடையாது. நான் நடந்த உண்மையை தான் பேசுவேன். அதாவது வேலூர் போற வழியில நடந்த விஷயத்த. ஒரு பெரிய மலை இருக்கு, எங்க இருக்குன்னா கிழக்குல இருக்கு. அப்ப அந்த மலை என்ன பண்ணும், அந்த இடம் வந்து யார் பேர்ல இருக்கு, ஆண் பேர்ல இருக்கு அப்படின்னா அது என்ன பண்ணும், பெண் பேர்ல இருந்தா என்ன பண்ணும்? சரி, அப்புறம் தென்கிழக்குல கேணி இருக்கு. நீங்க எப்பயுமே விவசாயத்துக்காக வெட்டக்கூடிய கேணியை சரியா வெட்டுங்க, நான் தவறா சொல்ல. ஏன்னா இந்தியாவினுடைய முதுகெலும்பு யாருன்னு கேட்டா விவசாயி தான். அந்த விவசாயி ஒடிஞ்சு போய் கிடக்குறான். ஏன் பணம் சம்பாதிக்க முடியல விவசாயத்துல அப்படின்னா கேணியை வந்து தவறா அமைக்கிறது தான் பெரிய தவறா பாக்குறேன் நான். அப்ப தென்கிழக்குல மிகப்பெரிய கேணி, அந்த கேணியை வச்சிருக்கிற வரைக்கும் என்ன நடக்கும்? அந்த கேணி இருந்தா என்ன நடக்கும் தெரியுங்களா? தென்கிழக்குல கேணினா ஆணை கம்சம் பண்ணிடும். அப்ப தென்கிழக்கு கேணி என்ன பண்ணுதுன்னா, தென்கிழக்கு கேணி பிளஸ் வடகிழக்குல பெரிய மலை எப்படி சேருது பாருங்க. பெண்ணை பெண்ணை தான் உருவாக்குமே ஒழிய, இப்ப இந்த தென்கிழக்குல கேணி என்ன பண்ணா, அவங்க வீட்டுல ஒரு கரு உருவாகுது அப்படின்னா அந்த கரு அழிச்சிடும். ஒரு குழந்தை பிறக்குதுன்னா குழந்தைய உருவாக்காது, அழிச்சு காலி பண்ணிடும். நான் தவறா பேசுறேன்னு நினைக்காதீங்க தயவு செய்து, யாரா இருந்தாலையும். அப்ப தென்கிழக்குல ஒரு கேணி இருக்கு, இல்ல ஒரு செப்டிக் டேங்க் இருக்கு, தென்கிழக்குல ஒரு பெரிய பாதிப்போட இருக்கல, அவருடைய அப்பா இருப்பாரான்னு கேட்டா ஆண் இருக்க மாட்டார். ஏன்னா அந்த சொத்து எப்படின்னு பார்த்தோம்னா வடகிழக்குல என்ன இருக்கு, பெரிய உயரமான மலை இருக்கு. அப்ப நிலம் வந்து கீழே இருக்கு, அவங்க வீடு அங்கதான் இருக்கு. அப்ப என்ன பண்ணும், ஆணை ஆண் பேர்ல இருக்கிற சொத்தை ஆணை காலி பண்ணிடுது. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு போவோம், அவருடைய மனைவிக்கு போவோம். இதுதான் உண்மையான விஷயம். அப்ப தென்கிழக்குல மிகப்பெரிய கேணி இருக்கு, கிழக்கு சைட்ல தென்கிழக்குல கேணி இருக்கு அப்படின்னா அது பெரிய தவறு. அந்த கேணியை மூடிருங்க. அந்த கேணியில தண்ணி இல்லை, ஒண்ணும் இல்லை, சும்மாச்சிக்கு அந்த கேணியை வச்சு அந்த கேணியில கல் இருக்கும், சுத்துக்கட்டு கல் இருந்தா வித்தரலாம் அப்படின்னு நினைச்சு அவர் வச்சிருக்காரு என்னுடைய நண்பர். அப்ப அது அந்த கல்லுக்கு ஆசைப்பட்டு யாரை இழக்கிறார்? தன்னுடைய தந்தையை இழக்கிறார். அதற்கப்புறம் அந்த தந்தை எப்படின்னா துர்மரணம் நடக்குது. அப்புறம் இவருடைய குழந்தைகளும் ஒரு லெவல்ல மிகப்பெரிய தவறான விஷயத்தை ஏற்படுத்தி அந்த குழந்தை வந்து ஒரு குறையா இதா இருக்கு, குழந்தை தள்ளி போய். நிச்சயமா என்னுடைய நண்பருக்கு குழந்தை பிறக்க பிறக்கும். என்னுடைய குருவாயூரப்பன் இருக்கார், நிச்சயமா குருவாயூரப்பன் கிருஷ்ணரே பிறப்பார் அவருக்கு, நான் ஓப்பனா சொல்றேன். அப்ப தென்கிழக்கு கிணறு என்ன பண்ணுது? இதுதான் உண்மை. இந்த இடத்த என்ன சார் பண்ண முடியும்? அற்புதமா மாற்ற முடியும். வீடு சூப்பரா மூணு தடவை கடைக்கால் போட்டு வீடு கட்ட முடியல. நான் என்ன சொன்னேன், முதல்ல கேணியை மூடுங்க, உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். அப்ப தினமும் நமக்கு புது புது விஷயங்களை வாஸ்து கத்து கொடுத்துக்கிட்டே இருக்கு.
நம்ம போன இடங்களுக்கே தினமும் மாறுபட்ட இடங்களுக்கு தான் போறோம். அப்ப நான் என்ன பண்றேன், வடகிழக்குல உயரமான மலை என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய நிலம் வந்து ஆண் பேர்ல இருந்து அது ஆட்டோமேட்டிக்கா பெண் பேருக்கு மாத்துது. எப்படி மாத்துது? துர்மரணத்தை ஏற்படுத்து, இல்ல ஆணா ஏதாவது காலி பண்ணி பெண்ணை உருவாக்கி பெண்ணுக்கு கொண்டு போகுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இடம் வாங்கல எந்த மாதிரி இடம் எது மாதிரி பேர்ல வாங்கணும், யார் பேர்ல இருக்கணும், நம்ம வாங்குற சொத்தை நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வளர்ச்சி இருக்காது. இதுதான் உண்மை. அப்ப நான் சொல்லக்கூடிய பதிவுல நிச்சயமா தென்கிழக்குல கிணறு யார்கிட்ட இருந்தாலும் நூறு சதவீதம் மூடிருங்க. எந்த வாஸ்துக்காரனையும் கூப்பிடாதீங்க, மூடிருங்க. நான் ஓப்பனா சொல்றேன், பயப்படக்கூடாது. நிச்சயமா நமக்கு தண்ணி நல்ல இடத்துல நீங்க வெட்டாலே கவனிச்சு வெட்டணும். நம்ம முன்னோர்கள் பண்ண தப்பாலதான் இன்னைக்கு விவசாயம் நலிஞ்சு போய் கிடக்கு. அப்ப நிச்சயமா போர்ல தண்ணி வரும். வடகிழக்குல நம்பி போடுங்க. நிலத்துல இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம மதிச்சா நிச்சயமா நமக்கு தண்ணி வரும். ஒத்தது ஒத்ததை இருக்கும். அப்ப தென்கிழக்கு கிணற மூடிட்டு அவங்களுக்கு அழகா வீடு கட்டித்தரேன், டிராயிங் போட்டு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிச்சயமா இன்னைக்கு அவருக்கு டிராயிங் போடணும்னு பார்த்தேன். ஏன்னா நேற்று அண்ணனோட வேலை இருந்ததுனால டிராயிங் போட முடியல. நாளைக்கு அவருக்கு அழகா டிராயிங் போட்டு அனுப்பிச்சிருவேன். அவர் சூப்பராக பக்காவாக வீடு எப்போ கட்டினாலும் சதுரம் செவ்வமாக கட்டுங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், வெற்றி கிடைக்கும். வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாதீங்க, டாய்லெட் போடாதீங்க, டாய்லெட் போடாதீங்க. நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். எல்லா வாசுக்காரும் வடமேற்கு மூலையில் தான் டாய்லெட் போடுவான். நீங்கள் டாய்லெட் போட்டால் மாட்டிக்கிட்டீங்க. அப்பையும் திருப்பியும் கடனோட வாழ்வீங்க, லவ்வோட வாழ்வீங்க, கஷ்டத்தோடயே இருப்பீங்க. அப்போ குழந்தை பேர் அந்த இடத்துல தள்ளி போவோம். அப்புறம் திருமணத்துக்கும் தடையை உருவாக்கும், எல்லா ஹார்ட் அட்டாக்கை உருவாக்கும், எல்லா விஷயத்தையும் உருவாக்கும். வடமேற்கு உள்மூலை டாய்லெட்டு நிச்சயமா வடமேற்குல டாய்லெட் போடாதீங்க. நான் அடிச்சு பேசுறேன். காத்து கரண்ட்டு கரன்சி இருக்கிற இடம் போடாம போடுங்க. போட்டிருந்தாங்கன்னா டிராயிங் எனக்கு அனுப்புங்க. அது தப்பு தான், நிச்சயமா மாத்தி போட்டுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இடிச்சுன்னா இடிச்சு தான் கட்டணும், உடச்சுன்னா உடச்சு தான் கட்டணும், மாற்றி தான் செஞ்சாகணும். அப்போ உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய பதிவுல தென்கிழக்கு கிணறு என்ன பண்ணுன்னா ஆணை காலி தம்சம் பண்ணிடும். நிச்சயமா ஆணை வந்து விடாது, பெண்ணை தான் வளர வைக்கும். குழந்தையும் அதே மாதிரி உருவாக்க விடாது, கருவை உருவாக்க கூடாது. அப்ப நம்ம வந்து வாழ்க்கையில தென்கிழக்குல கிணறு இருக்கு அப்படின்னா நீங்க நூறு சதவீதம் மூடிருங்க. நல்ல வடகிழக்குல கிணறை உருவாக்கிக்கிங்க. நிச்சயமா ஒரு கிணறு வெட்டணும்னா ஒரு அஞ்சு லட்சம் ஆகும். நம்ம செய்யறோம்னா அப்படின்னா நம்ம நம்ம கவனிச்சா செய்யணும். அஞ்சு லட்சம் பெருசா சார்? உங்க வாழ்க்கை தான் பெருசு, நீங்க தான் பெரிய விஷயம். அஞ்சு லட்சம் போட்டு நான் கிணற வெட்டிட்டேன் சார், எப்படி சார் நான் மூடுறது அப்படின்னா நம்ம என்ன பண்றது? ஒரு நல்ல பாதையை காமிக்கிறோம், மூடித்தான் ஆகணும். அப்ப தவறா இருந்தால் அந்த இடத்துல மூடிதான் ஆகணும். நெருப்பு இருக்கிற இடத்துல நீர் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்? ஆவி ஆக்கி விட்டுருவோம். நம்ம என்ன நம்மள என்ன பண்ணுவோம்? மேலே தள்ளி விட்டுருவோம். ஞாபகம் வச்சுங்க, நெருப்பு வந்து அக்னி மூலை, அக்னி மூலையில கொண்டு வந்து நீரை வச்சீங்கன்னா நீர் என்ன ஆகும்? ஆவியா போயிடும். நம்ம எங்க போவோம்? மேலே போயிருவோம். அவ்வளவுதான் விஷயம். பயப்படாதீங்க. மூடிட்டா சரியா போச்சு. அஞ்சு லட்சம் பெருசா நம்மளுடைய வாழ்க்கை பெருசா?
அப்போ வாழ்க்கையில நல்ல விஷயத்தை நிச்சயமா பண்ணுங்க, வாழ்வாங்க வாழுங்க. ஆக்சுவலாக நான் கிளம்பிட்டேன், சத்தியமங்கலம் ரெடி ஆகிட்டேன், போயிட்டு இருக்க போறேன். அதுக்காட்டி இன்னைக்கு urgent live. Thank you very much. நேற்று ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, அண்ணனோட சூப்பராக இருந்துச்சு. நேற்று நல்லா ஹோட்டலில் போய் ஜம்முன்னு எடுத்து ஃபுல்லாக காத்தலாடி ஒரு செம்ம கட்டு அண்ணனோட. அப்புறம் நேற்று ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ணன் சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னாரு. அப்போ சாப்பிட்டு சூப்பராக சாப்பாடு அப்படின்னாரு. அது இல்லாமல் நீங்கள் உங்கள் கோபிநாத் வந்து செஞ்சது ரொம்ப பெரிய விஷயம்டா. ஸ்ரீரங்கத்தில் பதினஞ்சு பேர்த்த பெங்களூர்லேருந்து கூப்பிட்டு வந்து நீ வச்சு சாப்பாடு போட்ட போடுறா, செம்மடா, நீ வேற லெவல்ரா கோவிந்து அப்படின்னாரு. உண்மையிலே நான் இல்லைன்னா, நான் அந்த நேரத்தில் இல்லை, நான் கிளம்பிட்டேன். அண்ணன் அங்கேருந்து ஃபோன் பண்ணிட்டு எனக்கு சாப்பாடு எடுத்து விடா அப்படின்னா, அந்த சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, சாப்பாடு விறுவிறுன்னு சரியாக போயிடுச்சு. நிச்சயமாக தாயார் வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணுவாங்க. நிச்சயமாக அழகான கும்பல், ரொம்ப கஜாம்ஜால வெளியூர் ஆள் வந்து அழகாக சாப்பிட்றான். அங்கே மண்டபம் சமைக்கிற இடத்துல வெளியில் போடலாம், போட்டால் உடனே விற்று போயிடும். அரை மணி நேரத்தில் ஒரு மூட்டை சாப்பாடா ரெண்டு மூட்டை சாப்பாடு ஓடிடும். ஆனால் இங்கே வந்து பொறுமையாக தான் சாப்பாட்டுக்கு வருவாங்க. தாயார் சன்னதியில் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலே மூணு நாளாக கும்பல் வரலையாம், அதான் உண்மை. ஆனால் நமக்கு கரெக்டாக பத்து மணிக்கு சாப்பாடு ஆரம்பிச்சா நல்லபடியாக முடிஞ்சுச்சு. ஒரு மணி ஒன்றரைக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அண்ணனுக்காக தனியாக எடுத்து வச்சிருந்தா நல்லா இருந்துச்சுடா அப்படின்னா, சாப்பாடு சூப்பர்ரா, சமையல்கார் யாரானாரு, பழைய சமையல்கார் தான். அது இல்லாமல் கோபி செஞ்சது மிகப்பெரிய வெற்றிடா உங்களுக்கு, செம்மடா. நம்ம செய்யாத விஷயத்த, எங்கேயுமே செய்யாத விஷயத்த நீங்கள் திருநங்கைகளை கூப்பிட்டு நல்லா சாப்பாடு போட்டு நல்லா இது பண்ணிட்டீங்க, ரொம்ப சூப்பர்ரா, பெரிய மாற்றம்டா, பெரிய வெற்றிடான்னாரு. ரொம்ப நன்றி கோபிக்கு தான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது என் பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.